வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் பிரபஞ்சம் பீதாம்பரக்கண்ணன். இன்று என்ன தகவல் பார்க்க போகிறோம்னா, பரிகாரம் செய்வதே பாவச் செயல்தான் விளக்க உரை. அதாவது வளிமண்டலத்தில் கிரகங்கள் வந்து இன்றைய காலகட்டத்தில் எப்படி இருக்குது அதன்படி தான் வந்து அந்த ஜாதகருக்கு வந்து பலாபலன்கள் நடக்கும். இது வந்து ஆணித்தரமான உண்மை. இது ஒரு பட்சம் இப்படி இருக்கட்டும். ஒரு ஜோதிடருக்கு ஒரு சங்கடமான காலங்கள் வரும்பொழுது அவர்கள் வந்து பரிகாரம் என்ற ஒரு செயலில் இறங்குறாங்கல்ல, அது அவருக்கு எந்த விதத்தில் பாவச் செயலை தருது அப்படின்றத வந்து இன்றைக்கு வந்து முழுமையாக இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அதாவது ஒரு ஜாதகருக்கு சங்கடங்கள் வரும்பொழுது அதில் என்ன தாற்பயம் இருக்குது அப்படின்னு சொல்கிறத வந்து நம்ம உற்று நோக்கி பார்க்கப்பட வேண்டும். அதை விட்டுட்டு அதற்கு முரண்பாடாக ஏற்கனவே ஒரு தவறு செய்ததுனால தான் இந்த தண்டனைக்கு ஆளாகி இருக்கிறோம் அப்படின்றத உணராத மறுபடியும் மேலே மேலே அதன் மேலே போயிட்டு ஒரு தண்டனை உண்டு பண்ணிக்கிறாங்க இவர்கள் இந்த பரிகாரம் என்ற ஒரு செயலில். அப்போ இது பரிகாரம்ன்றது எப்படி வந்து இவர்களுக்கு தண்டனையாக மாறுது, அது எப்படி இது வந்து ஒரு பாவச் செயலாக மாறுது அப்படின்னா, இப்போ ஒருத்தரை வந்து இந்த பிரபஞ்சத்தில் இறைவன் ஏதோ ஒரு காலகட்டத்தில் சோதிக்கிறார். அந்த சோதனைக்கு ஆட்பட்டவன் வந்து அவனுடைய அறிவுத்திறனை கொண்டு ஆராய்ந்து அதில் தீர்வு காணணும். அதுக்காக தான் அந்த சோதனையே கொடுக்கப்படுறதுன்றத அந்த ஜாதகனோ அந்த ஜாதகியோ உணர்றது கிடையாது. அதை விட்டுட்டு தத்துவங்களாக உருவாக்கப்பட்ட கோயிலில் போயிட்டு பூஜை புனஸ்காரம் விளக்கேற்றுவது பல பல காரியங்கள் செய்கிறாங்க. இதை செஞ்சால் அது சரியாயிடும், அது செஞ்சால் இது சரியாயிடும் சொல்லிட்டு இன்றைய காலகட்டத்தில் பரிகாரங்கள் சொல்லி கொண்டிருக்கும் ஜோதிடர்கள் வந்து தவறான வழியை காட்டி கொண்டிருக்கிறார்கள்னு சொல்லிட்டு அந்த ஜா ஜோதிடருக்கு ஒரு சில காலங்கள் கழிந்த பிறகு தெரியும். அப்போ தெரிஞ்சு என்ன பிரயோஜனம்? அப்போ வந்து அவர் அதுக்கப்புறமாவது அவர் திருந்தி சரியான வழியில் நடக்கணும்னு சொல்லிட்டு அவருடைய இறைவனை அவர் வேண்டிப்பார். அப்போ இது நாள் வரைக்கும் வழிகாட்டி கொண்டு வந்திருந்த இத்தனை நாள் வரைக்கும் பரிகாரம் சொல்லிட்டு வந்த அந்த ஜோதிடர் அந்த மக்கள்லாம் என்ன ஆவாங்க, இவரோட சேர்ந்து அவரும் பாவத்தை செஞ்சவங்க தான். அப்போ அந்த ஜோதிடரும் பாவத்தை செய்கிறவர் தான், பரிகாரம் செய்கிற அந்த ஜாதகர் அதாவது ஜாதகி இரண்டு பேருமே வந்து பாவத்தை செய்தவர்கள் தான். ஏன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தத்துவங்களுடைய அடிப்படையில் தான் கோயிலே உருவாக்கப்பட்டது.
அப்போ வந்து நீங்கள் அந்த கோயிலுக்கு சென்று பரிகாரங்கள் செய்வதை விட கோயிலினுடைய தத்துவமாக விளங்கக்கூடிய தனது உடலை சரியான முறையில் வைத்துக்கொண்டு வாழ்க்கை நெறியோடு வாழ்வது தான் பரிகாரம். இதை எல்லா பெருமான்களும் ஓதி உணர்ந்து இறைவனை திண்ணமாக ஐக்கியமானவர்கள் சொன்னது இந்த மாதிரி அமைப்பில் தான் இந்த உடல் இருக்குது அப்படின்றதுக்காக தான் கோயில் கட்டினாங்க. அதில் போயிட்டு பரிகாரம் செய்யுங்க, உங்களுக்கு நேரம் சரியில்லைன்னா அங்கே போங்கன்னு சொல்லிட்டு சொன்னதே கிடையாது. எந்த ஒரு பெரிய மனுஷங்கள் யாரும் இது மாதிரி சொன்னது கிடையாது. இப்போ இந்த இறைவனை ஐக்கியமான நபர்கள் எப்படி வாழ்க்கையில் வந்து இறைவனை அடைந்திருக்கிறார்கள் என்றால், அவர்களுடைய சங்கடமான நேரங்களில் சரியான வழி எதுன்னு கண்டுபிடிக்க போயிட்டு இறைவனை அடைந்திருப்பார்கள். அது எத்தனை பேர் உங்களுக்கு தெரிந்த அனைவரையும் இங்கே எடுத்து போட்டு பார்க்கலாம். அருணகிரிநாதர்லேருந்து தத்துவங்களாக விளங்கக்கூடிய இப்போ தற்கால மகா பெருமான்கள் விவேகானந்தர்லேருந்து ரமண மகரிஷிலேருந்து சேஷாத்திரியிலேருந்து அனைத்து சித்தர் பெருமான்களையும் எடுத்து பாருங்கள், வள்ளல் பெருமான் வரை. இப்போ இவர்கள் எப்படி வந்து சங்கடமான சூழ்நிலைகளை எது உண்மைன்னு கண்டுபிடிக்க போயிட்டு அவர்கள் இறைவனை அடைந்திருக்கிறார்கள். அதை விட்டுட்டு நாம் எது உண்மைன்னு கண்டுபிடிச்சி நமக்கு ஏற்பட்ட அந்த சங்கடங்களை அதிலிருந்து தவிர்த்து சரியான வழியில் வந்து நம்ம போகணும். அப்படி சரியான வழியில் போகாத மேலும் அந்த செயல்களை செய்யும் பட்சத்தில் இப்போ மனிதன் வாழ்வதற்காக உருவாக்கப்பட்ட புராணங்கள், இதிகாசங்கள், தத்துவங்கள் இதை தவறான வழிகாட்டுதலினுடைய அடிப்படையில் இன்றைய காலகட்டம் வந்து போயிட்டுருக்கு. அதனால தான் இந்த பரிகாரம் என்ற செயல் வந்து இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இதே பரிகாரம் செய்கிறவங்கள போயிட்டு ஒரு எண்பது வயசில் இருக்கிறவங்கள போயிட்டு பரிகாரம் செய்யுன்னு சொல்லுங்களேன், அவங்க வந்து முதல் எடுத்த உடனே நம்மளை தான் கண்டிப்பாங்க. நீ சரியாக இரு, நீ எதுக்கு இந்த பரிகாரம்லாம் செய்கிறேன்னு சொல்லுவாங்க எண்பது வயசுக்கு மேலே கடந்தவங்க. இந்த பரிகாரம் செய்யக்கூடிய நபர்கள் யார் அப்படின்னு பார்த்தா, அவசரகதியிலையும் ஆபத்தான காலங்களையும் எது என்று எனக்கு வழியே தெரியல, இதை செஞ்சால் பித்தம் தெளியுமா அப்படின்னு சொல்கிறதுக்காக போய் செய்கிறவங்க தான் இது. அப்புறம் பணம் வந்து ஏகப்பட்ட பணங்கள் இருக்குது, இதை செஞ்சிட்டா நான் இதை அடைஞ்சிருவேன் அப்படின்றவங்க ரெண்டாவது பட்சத்தில். இப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து அது பரி அதனால் உருவாக்கப்பட்டது தான் இது.
ஒரு சில பேர் மனம் ஒத்து அவருடைய வாழ்க்கை நெறியோடு வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. சரி, இதையும் நம்ம செய்வோமே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு என்ன பண்ணுவாங்க, நூற்றில் ஒன்றா அந்த பரிகாரமும் செய்வாங்க. அவர்களுக்கு வந்து மனம் ஒத்து வாழ்க்கை நெறியோடு வாழறவங்களுக்கு வந்து எப்பொழுதும் சரியாக தான் நடக்கும். அந்த ஒரு நபருக்கு சரியாக நடந்துடுச்சுன்னா அவர் பத்து பேர்கிட்ட சொல்லி பத்து நூறாகி நூறு ஆயிரமாகி இன்றைய காலகட்டத்தில் பரிகாரங்கள் வளர்ந்ததுக்கு உண்டான காரணங்களே இதுதான். ஒருத்தர் சொல்லுவார், ஒரு ஜோதிடர், இதை செய்யுங்க இது சரியாயிடும்னு சொல்லிட்டு, அவர் ஏற்கனவே வாழ்க்கை நெறியோடு அன்பு, தயை, அடக்கம் அதனுடைய தன்மையில் வந்து இயற்கையான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருப்பார். அவருக்கு அந்த செயல் செய்யும்போது சரியாயிடும். அவர் செய்யலைனாலும் கண்டிப்பாக சரியாகியிருக்கும். இந்த வாழ்க்கை தத்துவத்துக்காக சொல்லப்பட்ட இந்த கோயில்களிலும் சேத்திரங்களிலும் இவர்கள் போயிட்டு செய்யக்கூடிய இந்த பரிகார செயல்கள் முற்றிலும் வந்து அது வந்து அவர்களுக்கு வந்து பாவமாக மாறும். இப்போ நீங்கள் செய்கிறீங்க, உங்களை பார்த்துக்கிட்டு பின்னாடி ஒருத்தவங்க செய்வாங்க, அடுத்தது உங்கள் அவங்கள பார்த்து இன்னொருத்தவங்க செய்தாங்க. அப்போ அந்த செய்த நபர்கள் மூலியமாக இன்னொருத்தர் இன்னொருத்தர் இன்னொருத்தர்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருக்குது. இதுக்கு முடிவே இல்லாத பாவங்களுக்கு ஆளாகி கொண்டிருக்கிறீர்கள்ன்றத வந்து இதை முற்றுப்புள்ளி வைப்பதற்காக தான் இது பரிகாரங்கள் செய்வது வந்து ஒரு பாவச் செயல்தான் சொல்கிறத சொல்ல முடியும். சரி, இதிலிருந்து விடுபடக்கூடிய வழி என்ன அப்படின்றத வந்து நாம் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, சரியான வாழ்க்கை முறையை முறையை நடத்தி கொண்டு இருக்கிறவங்களுக்கு அது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்போ ஒரு ஒரு உதாரணத்துக்கு ஒரு காவல்துறையை வந்து ஒரு திருடனை பிடிக்கிறாங்க. பிடிச்ச உடனே ஏதோ ஒரு விஷயத்தில் பிடிக்கிறாங்க. யார் தவறு செய்தாங்க அப்படின்றத காவல்துறைக்கு உடனே கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனால் அந்த கண்டுபிடிச்ச உடனே அவங்களுக்கு தண்டனை கொடுக்க முடியாது. அதுக்கு சரியான ஒரு தீர்வு, அதாவது அந்த ஆதாரம் வேணும். அந்த ஆதாரத்தை நிரூபிக்கிற வரைக்கும் அவனை வந்து ஃப்ரீயாக விடுவாங்க. அந்த ஆதாரம் என்று சொல்கிறோம்ல, அதுதான் வந்து கள ஆய்வுன்னு சொல்லுவாங்க, ஆய்வறிக்கை. அந்த அந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில் நாம் ஏதோ ஒரு சந்தர்ப்ப காலங்களில் சிக்கக்கூடிய தன்மை, மூன்று வினைப்பயன்கள் மூலியமாக ஏற்படக்கூடிய வினைகளை ஏதோ ஒரு சூழ்நிலையில் சிக்கிட்டோம். அந்த சிக்கலை கள ஆய்வு செய்ய வேண்டும். முதல்ல இது நம்ம செய்யறது சரியானதா அப்படின்னு சொல்லி அதிலிருந்து விடுபட்டு வெளியே வர வேண்டும். அப்போ வெளியே வர்றதுக்கு என்ன வழி அப்படின்னா, நிறைய விஷயங்களில் வந்து பெருமான்கள் வந்து சொல்லியிருக்காங்க. எப்படின்னா, கடல் கடந்தேன் கரை அடைந்தேன் கண்டு கொண்டேன் கோயில், கதவு திறந்திடப் பெற்றேன் காட்சியெல்லாம் கண்டேன், அடர்கடந்த திரு அமுதம் உண்டு அருள் ஒளியால் அனைத்தும் அறிந்து தெளிந்து அறிவு உருவால் அழியாமை அடைந்தேன், உடல் குளிர்ந்தேன் உயிர் கிளர்ந்தேன் உண்மையெல்லாம் தழைந்தேன், உள்ளபடி உள்ள பொருள் உணர்வாய் நிறைந்தேன், இடர் தவிக்கும் சித்தியெல்லாம் என் வசம் ஓங்கினவே. இந்த இடத்த வள்ளலார் வந்து தெளிவாக சொல்கிறார் பாருங்க. இடர் தவிர்க்கும் சித்தியெல்லாம் என் வசம் ஓங்கினவே, இத்தனையும் போதும் நடஞ்செய் இறைவன் அருட்செயலே அப்படின்றார். அதாவது நாம் எந்த ஒரு உயிரினுக்கும் துன்பு துன்பம் செய்யாமல் அன்பு செய்து அறநெறியோடு வாழ்க்கை நடத்தும் பொழுது இறைவன் வந்து நம்மக்கிட்ட வந்து நடனமாடுவார். அப்படி நடனமாடும் பொழுது நமக்கு அந்த கோயில் கதவு திறந்த மாதிரி இருக்குமா? எப்படி கோயில் கதவு திறந்த மாதிரி இருக்குமா? அந்த கதவு திறந்துடுச்சுன்னு வச்சுங்களேன், நீங்கள் அனைத்தும் அவருக்கு வந்து அமுதம் உண்டார், அதன் மூலியமாக அறிவு பெற்றார், அந்த அறிவு பெற்றது மூலியமாக அவருடைய இந்த உலக வாழ்வினுடைய சித்தி எல்லாம் அவருக்கு வந்து வசமாச்சு அப்படின்னு சொல்கிறார். அப்போ இவருக்கு ஏற்பட்ட அனுபவம் தான் அந்த கோயிலாக வடிவமைச்சிருக்கார். நம்மளுடைய முன்னோர்கள் வந்து கோவிலாக வடி வடிவமைச்சுக்கிறதே என்னென்னா, நம்ம உடல் வந்து ஒரு கோயில், அந்த உடலை வந்து சரியான முறையில் பயன்படுத்தும் பொழுது அந்த கோயில் வந்து ஆட்டோமேட்டிக்காக திறந்து நமக்கு வந்து இறைவனுடைய திருநடனத்தை காணக்கூடிய காட்சி கொடுக்கும். எப்படி வந்து பீடம், நந்தி, கொடிமரம், அதுக்கு அடுத்தது வந்து மூலஸ்தானம் இருக்கும். அதுபோல் நம்மளுடைய உடல் அமைப்பு இருக்கும். இந்த உடல் அமைப்பை கோயிலாக பாவித்து, அப்போ கோயிலாகனா என்னென்னு சொல்ல வர்றாருன்னா, கோயில் எப்பொழுதுமே எப்படி இருக்கும்? சுத்தமாக இருக்கும். கோயில் எப்பொழுதுமே எப்படி இருக்கும்? அமைதியாக இருக்கும். ரொம்ப புயல் காற்று அடிக்காத அளவுக்கு இல்லாத ஒரு அமைதியாக முறையில் இருக்கும். அந்த மாதிரி உங்களுடைய உடல் அமைப்பை, உங்களுடைய உள்ள அமைப்பை வரும் வைக்கும் பொழுது இறைவன் திருநடனம் ஆடுவார். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அதுக்கு இந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கை முறையே மாற்றணும், உங்களுடைய வாழ்க்கை நெறியே மாற்றணும். நீங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கும் பொழுது உங்களுக்கு ஏற்படுது ஏதோ ஒரு சிக்கலான ச போராட்டமான காலம் ஏற்படுதுன்னா உடனே நீங்கள் என்ன பண்ணணும், இந்த மாதிரி சூழ்நிலைக்கு மாற்றும் பொழுது உங்களுக்கு வாழ்க்கைன்ற எல்லாமே மாறிடும். நீங்கள் நீங்களே வந்து எல்லா சித்தியும் செய்யக்கூடிய தன்மையில் வந்துடுவீங்க. இதை விட்டுட்டு உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வருது, வீட்டில் ஒரு கல்யாணம் பண்ணவங்களுக்கு க குடும்பத்தில் பிரச்சனை, குழந்தையில பிரச்சனை, பணம் இல்லை பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, வேலையில் பிரச்சனை, ஏதோ ஒரு பிரச்சனை வருது. அந்த பிரச்சனை வருதுன்னு சொல்லிட்டு உடனே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்கள் உடம்பை தூக்கின்னு கோயிலுக்கு ஓடுறீங்க பரிகாரம் செய்கிறதுக்கு, வேறு ஏதோ இடத்துக்கு ஓடுறீங்க. அதையெல்லாம் செய்யக்கூடாது. உங்ககிட்டே இருக்கு, உங்கள் நீங்கள் தான் கோயில். உங்கள் கோயிலை முதல்ல சுத்தம் பண்ணி, உங்கள் இடத்த வந்து சுத்தம் பண்ணி பரிசுத்தம் செய்து உங்களை சரியாக அறநெறியோடு வாழ்க்கையை நகர்த்தும் பொழுது நீங்கள் நினைக்கிற சித்தியை விட பல சித்திகள் வந்து செய்யக்கூடிய தன்மை கிடைக்குதுன்றது தான் இது உண்மையான தாற்பயம். இதை தான் வந்து நம்மளுடைய பெருமான்கள், சித்தர்கள், ஞானிகள், யோகிகள் சொல்லியிருக்காங்களே கண்டி எந்த இடத்தையும் பரிகாரன்றதை வந்து ஒருபோதும் சொல்லவே இல்லை. அதனால்தான் பரிகாரம் செய்வது ஒரு பாவச் செயலாகவே நான் வந்து பார்க்கிறேன். அப்போ வந்து கோயில் குளம்லாம் எதற்கு அமைத்திருக்கிறார்கள்னா, நீங்களும் சரியான முறையில் வாழ்ந்து இறைவனை நடனத்தை பார்த்து விட்டால் நீங்களும் ஒரு கோயிலை கட்டுவீங்க. இந்த மாதிரிலாம் அமைப்பில் வந்து உங்களுடைய உள்ளத்தில் எழக்கூடிய உடலினுடைய தத்துவத்தை எடுத்து ஒரு கோயிலாக கட்டுவீங்க. அந்த மாதிரி கட்டி வச்சுட்டு போனது தான் நம்மளுடைய முன்னோர்கள். அந்த இடத்துல போயிட்டு நீங்கள் வந்து பூஜை புனஸ்காரங்களை விளக்கேற்றுறது, அதை பண்ணுறது, இதை பண்ணுறதுக்காக வந்து அது எழுதப்படவில்லை, சொல்லப்படவில்லை அப்படின்றது தான் ஆணித்தரமாக இங்கே நான் சொல்கிறேன். அந்த வாழ்க்கையில் ஏதோ ஒரு விதத்தில் யாருக்காவது ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்து கொண்டு தான் இருக்கும். மும்மலங்கள் வந்து நம்மளுடைய ம உடல் அமைப்பு இருக்கிறதுனால அந்த மலங்களை அகற்றுவதற்கு மனம் என்ற ஒரு கோயில், மனம் என்ற ஒரு நிராசரத்தை சரியாக பரிசுத்தமாக பயணப்படுத்தும் பொழுது அது அந்த மலங்கள் நீங்கி நீங்கள் பத்து பேருக்கு நூறு பேருக்கு வந்து யோசனைகளும் அறிவுரைகளும் சாத்திகளும் சித்திகளும் செய்யக்கூடிய தன்மையை பெறுகிறீர்கள்ன்றது தான் நிதர்சனமான உண்மையாக இந்த வீடியோவில் வந்து ஆணித்தரமாக நூறு பர்சன்டேஜ் சத்தியம் செய்து சொல்கிறேன். ஏன்னா ஒரு பரிகாரம் சொல்லி பரிகாரம் இந்த நட்சத்திரத்துக்கு இந்த பரிகாரம், இந்த ராசிக்கு இந்த ஒரு பரிகாரம், இந்த நாளுக்கு இந்த ஒரு பரிகாரம், இந்த பௌர்ணமிக்கு, இந்த அமாவாசைக்கு, இந்த கிருத்திகைக்கு, உங்கள் உங்களுடைய பிறந்த நாளுக்கு, உங்களுடைய தகப்பனாக இறந்த நாளுக்குன்னு அப்படியே அடுக்கு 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 அடுக்காக போய்கிட்டே இருக்குது. இன்றைக்கி வீடியோ யூடியூப்பை திறந்துட்டால் போதும், பரிகாரங்களில் வந்து அளவே கிடையாது. கல்யாணம் ஆகலையா வாங்க உங்களுக்கு வந்து சிவன் திரு பார்வதி பூஜை புனஸ்காரங்கள் செய்து உங்களுக்கு வந்து திருமணத்தை பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டு சவால் விடுவானுங்க. இது எந்த முறையில் சொல்லி பாவத்தை சேர்க்கிறானுங்கன்னே தெரியல. ஏன்னாக்கா இவ்வளோ கடுமையாக பேசுறதுக்கு மன்னிக்கவும். ஏன்னா இந்த மாதிரி பரிகாரங்கள் செய்வதே ஒரு பாவச் செயலாக வந்து அவங்க வந்து எப்போ உணர்வார்கள், எப்படி செய்வார்கள்?
நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்களை தூக்கி தூர போட்டுட்டு உங்களோடு சேர்ந்த குடும்பங்களையும் உங்களோடு சேர்ந்த உறவுகளையும் அன்போடு அரவணைப்போடு ஜீவ காரியத்தோடு அவர்களை நெருங்குங்கள். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஏற்பட்ட சிக்கலுக்கு உண்டான வழி உங்கள் கண்ணெதிரே தெரியும். எப்படி வந்து மனம் ஒடுங்கினால் வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த ஜீவன் வந்து பரமாத்மாவோடு இணையுதோ, அனுபவங்கள் மூலியமாக அன்பும் தயவும் கருணையும் ஒரு மனிதனுக்கு பிறந்து விட்டால் ஆட்டோமேட்டிக்காக அது வயசு வித்தியாசமே பார்க்காது. வள்ளலாருக்கு ஒன்பது வயசுலேயே வந்து அந்த ஞானத்தை அடைஞ்சாருன்னா அப்போ பாருங்கள், அந்த அன்பு தயை கருணை வந்து ஆட்டோமேட்டிக்காக ரெண்டு மூணும் போய் அப்படியே போயிட்டு அந்த அக்னி கலையோடு புருவ மத்தியில் போய் உட்காந்துரும். உட்காந்துருச்சுன்னா வச்சுக்க ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் இறைவனுக்கு சமமானவர்கள். இதை விட்டுட்டு கோயிலுக்கு போயிட்டு பரிகாரம் செய்கிறதுனாலையோ பூஜை புனஸ்காரங்கள் செய்கிறதுனால எந்தவித ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதனால் உங்களை பார்த்துட்டு இன்னொருத்தவங்க செய்யும்போது, அதனால்தான் நீங்கள் ஒரு தனி மனிதனாக மனிதன் இந்த பிரபஞ்சத்தில் வாழலை. உங்களை சார்ந்து உங்களுடைய உறவுகள், உங்களுடைய சுற்றத்தார், உங்களுடைய உலகம், உங்களுடைய பிரபஞ்சம் இருக்கிறது. அப்போ என்ன பண்ணும், உங்களை யாராவது ஒருத்தவங்க ப ஃபாலோ பண்ணிட்டாலே நீங்கள் பாவத்தை செஞ்சவங்க தான். நீங்கள் செய்த பாவத்துக்கு தனி தண்டனை, உங்களை சே பார்த்துட்டு இன்னொருத்தவங்க பண்ணாங்கல்ல அவங்களுக்கு அந்த தண்டனையும் உங்கள் நீங்கள் சேர்ந்து அனுபவிக்க வேண்டியது வரும். அதனால தான் பரிகாரம் செய்வதே ஒரு பாவச் செயல்ன்றதை வந்து ஆணித்தரமாக சொல்கிறேன். அப்போ இதுக்கு என்ன தான் கா ஒரு தீர்வு அப்படின்னா, உங்களுடைய அன்பு தயை கருணை உள்ளத்தோடு வாழ்க்கை நெறிமுறையை ஆராய்ந்து அறிந்து, அறிவு அறிவுனா என்னன்னா கடவுள். நான் வந்து பிரபஞ்சம்னா கடவுள்னு சொல்லுவேன், கடவுள்னா அறிவுன்னு சொல்லுவேன். உங்களுக்கு இப்போ நமக்கு உலக வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அறிவு வந்து ஒரு சிற்று அறிவு தான். ஒரு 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 பசுமாட்டினுடைய மயிரை எடுத்து ஒரு பத்தாக பிளந்து பத்தில் ஒன்றுத்தை எடுத்து அதை ஆயிரமாக பிளந்தா அது அதனுடைய அளவு என்னவோ அந்த அறிவு தான் நம்ம பயன்படுத்துகிறோம். அதுவே நம்மளுடைய இறைவனுடைய திருநடனத்தை காணுவதற்கு முற்பட்டாலே அறிவு வந்து பெருங்கி அப்படியே பன்மடங்கு ஆகும். அப்பொழுது பாருங்கள், நாம் செய்கிறது எல்லாமே சித்தி மாதிரி தெரியும், நம்ம சொல்கிற செயல்கள் அனைத்துமே சித்தி மாதிரி தெரியும் அப்படின்னு பெருமான்கள்லாம் சொல்லியிருக்காங்க. இது வந்து உண்மை நிலையில் இருக்கக்கூடிய செயல்கள். இதை இந்த வீடியோ பா பார்த்த பிறகு சில பேர் தெளிவு பெ பெற்றாலும் சரி, தெளிவு தெளிவு பெறுவதற்கு முற்பட்டாலும் சரி, அந்த செயலை செய்தாங்கன்னா நான் செய்த பாக்கியம் என்னென்று இறைவனுக்கு தான் தெரியும். அந்த மாதிரி இந்த வீடியோவினுடைய தலைப்பே வந்து பரிகாரம் செய்வது ஒரு பாவச் செயல். அந்த பரிகாரத்தை சொல்பவர்களாக இருந்தாலும் சரி, செய்பவர்களாக இருந்தாலும் சரி, இன்றோட அந்த இந்த காணொலியை பார்த்த பிறகாவது நிறுத்தி கொள்ளுங்கள், இறைவனை தஞ்சமடையுங்கள். உங்களை போற்றி உங்களுடைய வாழ்க்கையை நெறிமுறையை நன்றாக பயன்படுத்தும் போது இறைவனுடைய திருநடம் உங்களுக்கு இயற்கையாகவே கிடைக்கும். ரொம்ப சிரமப்பட தேவையில்ல. போயிட்டு நீங்கள் உடல் உழைப்பு போட்டு நூறு ஆண்டு பத்து ஆண்டு போயிட்டு கடலில் போ க காட்டில் போய் தவம் இருக்கணும் அப்படின்லாம் ஒன்றுமே கிடையாது. இயற்கையோடு அன்போடு தயவோடு இருக்கும் பட்சத்தில் ஆட்டோமேட்டிக்காக இறைவன் என்றோ ஒரு நாள் உங்களுக்கு திருநடனம் புரிவார். அதில் எல்லளவும் சந்தேகமில்லை. அதனால் நீங்கள் பரிகாரம் செய்வதை விட்டுவிடுங்கள். இயற்கையான வாழ்க்கை முறையை நாடி வாழ்ந்து இறைவனுடைய அருளை பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவருக்கு அனுப்பி விடுங்க. நமது நேயர்கள் ஆற்றிலோடும் நீரோடை போல பிரபஞ்சத்திற்கு நற்காரியங்கள் செய்து நற்பலன்களை பெற்று இறைவனுடைய ஆசையை பெற்று வாழுங்கள். நன்றி, வணக்கம்.